வணக்கம் மக்களே. ஸோ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீக் ஆரம்பமே வேற மாதிரி இருக்கு. தலைவி அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களுக்கு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ ஜனவரி மாதம் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ் டைட்டில் வந்து பத்தொன்பது கோடி பல சாதனைகள், வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த யாருமே இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல டைட்டில் அடிக்கல. அதுவும் சாதாரணமாக இல்லை, பத்தொன்பது கோடி ஓட்டு இது வரைக்கும் சவுத்தில் நடந்த பிக் பாஸ்ல யாருக்குமே வரல. அண்ட் ஒரு பெண் வேர்சஸ் ஆண் போட்டியாளர்கள் ரெண்டு வரைக்குள்ள அது வந்து ஒரு அஞ்சு வீதமோ ரெண்டு வீதமோ மூணு வீதமோ தான் இடைவெளி இருக்கும். ஆனால் இங்கே என்னன்னா அறுபத்தஞ்சு வீதம் ஓட்டே அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தான் மட்டும் போயிருக்கு. இப்படி சாதாரணமான டைட்டில் அடிக்கல, பல சாதனைகளை முறியடித்து பல சாதனைகளை நிகழ்த்தி டைட்டில் அடித்த ஒரு வீரப்பன் தான் மக்களின் நாயகி தான் rising star actress Archana Ravichandran அவர்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனவரி அப்படி ஒன்று சாதனை. இப்போ பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது சீசன் ரீம் கிரஷ், அதில் வந்து நாற்பத்தாறு நாற்பத்தேழு லட்சம் ஓட்டு ஒரே ஒருத்தருக்கு போயிருக்கு. ரெண்டாவது இடத்துல இருந்த ரவீனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலோ இருபத்தஞ்சு லட்சம் தான். அதுவும் அதெல்லாமே எப்படி வந்துச்சுன்னு மக்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் அப்படின்றவங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஜனவரி வந்து பிக் பாஸ், பிப்ரவரி வந்து இப்போ ரீம் கிரஷ், சரி அடுத்து மார்ச் என்ன அப்படின்னு இருக்கக்குள்ள இந்த பிப்ரவரி முடியலப்பா இன்னும் வேட்டை இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. அது சும்மா இல்லை, மிகப்பெரிய சாதனை. அதாவது நம்மளுடைய ஆரம்பம் ஒரு லெஜெண்டோட இருக்கு, இப்போ அந்த லெஜெண்டோடைய நம்ம போட்டி போடுறோம் அப்படின்னா அதுதான் சாதனை. அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படி ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்காங்க. அது என்ன அப்படி என்பதை தான் பார்க்க போறோம். அதே நேரத்தில் உம் உண்மையான மக்களோட சப்போர்ட் யாருக்கு இருக்கு அப்படி என்பதை பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருடைய கொடி பறக்குதோ, பிக் பாஸ் பறக்கைக்குள்ள பேசப்படுறது பெரிய மேட்டர் இல்லை. ஆனா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்களுடைய கொடி பறக்குதுன்னா அதுதான் உண்மையான மக்களோட சப்போர்ட். இங்க இருபத்தி மூணு போட்டியாளர்கள் போனார்கள். அதுல அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து இப்ப வரைக்கும் அந்த ஆட்டத்துல மக்கள் ராணியா ஜொலித்து கொண்டிருக்காங்க. அது வந்து இப்ப வந்த தரவுகளின் அடிப்படையில இன்னமும் வெளிச்சம் வந்து போட்டு காமிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றது ஒண்ணு ஒன்று தான். இந்த இருபத்தி மூணு பேர் இந்த சீசன் செவன்ல போனாலும் மக்கள் ரசித்தது ரெண்டே ரெண்டு பேர். ஒன்று அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்று பிரதீபன் அவர்கள். இது வந்து இப்பவே அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த இது வரைக்கும் வந்த ஏழு சீசன்லையுமே அர்ச்சனா அவர்களுக்கு இருக்கின்ற ரசிகர் படையை போல யாருக்குமே இருந்ததில்லை அப்படி என்பதை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. அது என்ன, அர்ச்சனா அவர்களிடம் போட்டி போட்ட ஜாம்பவான்கள் யார் யாரு அப்படி என்பதை டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த விடயம் பல பேருக்கு போகணும் என்பது என்னுடைய விருப்பம். சரிங்களா?
ஓகே மக்களே, இப்போ இப்போ இன்னைக்கு என்ன சம்பவம் அப்படின்னா, Ormax characters India loves Tamil, சரிங்களா? Most popular non fiction personalities January two thousand twenty four. இந்த ஓர்மேக்ஸ் அப்படின்றது வந்து இப்போ சாதாரணமாக இப்போ நம்ம நடத்துகிற வாக்கெடுப்புகளோ இல்லை இப்போ நம்மளை விட பெரிய ஒரு லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் இப்போ எப்படி சொல்லலாம் தனி உடைமை அப்படின்னுவாங்கல்ல, அப்படியோ இல்லை இப்போ இப்போ நம்ம நம்மளை போல ஒருத்தங்க வளர்ந்தவங்க நடத்துகிற வாக்கெடுப்புகள் இல்லை. இந்த ஓர்மேக்ஸ் அப்படின்றவங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது நைன்டிஸ் எயிட்டி ஃபைவ்ல இருந்து அப்போ பேப்பர் காலத்துல இருந்து அவங்களுடைய இந்த தரவுகளுக்கு மரியாதை அதிக அதிகம், உண்மைத்தன்மை அதிகம், சரிங்களா? இந்தியாவில் எல்லா மொழிகள்லையுமே இப்போ ஒரு படம் வந்துச்சுன்னா இந்த மாதம் இந்த வருஷம் எது top five movie, top ten movie, யாரு மக்கள் மத்தியில் அதிகமாக நேசிக்கப்படுகிற ஆக்டர், யாரு மக்கள் மத்தியில் அதிகமாக யார் நேசிக்கப்படுற ஆக்ட்ரஸ், பெஸ்ட் டைரக்டர் அப்படின்னு டாப் டென் டாப் ஃபைவ் தரவுகள். அதே நேரத்தில் ஒரு ரியாலிட்டி ஷோவோ டிவியில் போகிற ஷோவோ அதில் டாப் ஃபைவ் எது டாப் டென் எது அப்படின்னு கணிக்கின்ற இந்த விடயத்தை பேப்பர் காலம், இந்த கம்ப்யூட்டரு, இன்டர்நெட்டு, இந்த டெக் ஸ்மார்ட் ஃபோனு, இந்த டெக்னாலஜி வரும் முதலே அவங்க எயிட்டிஸ்லேருந்து பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு பாரம்பரிய உண்மைத்தன்மை உண்மையான தரவுகளை வழங்குகின்ற ஒரே ஒரு, நீங்கள் கூகுள்ட்டிங்கனாலே வரும், ஒன் அண்ட் ஒன்லி நம்ப தகுந்த ஒரு சோர்ஸ் வந்து இந்த ஓர்மேக்ஸ் மீடியா. ஸோ அவங்க வந்து இப்போ ஜனவரி மாதம் மக்களால் அதிகம் தேடப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற நபர் இந்தியாலேயே தமிழ்ல அப்படின்ற ஒரு தரவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்மளுடைய தலைவி ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இருக்காங்க. அதுல முக்கியமா ஒரு அண்டர்லைன் பண்ண வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, இதுல பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ், அதுல முதல் இடத்துல மாகாபா அவர்கள். மாகாபா அவர்கள் வந்து அவர் எப்பயோ வந்துட்டாரு, சரிங்களா? அண்ட் அவருடைய சோசியல் மீடியால எல்லா இடமுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரெண்டு மூணு மில்லியனுக்கு மேலே தான் அவருடைய ஃபாலோவர்ஸோட இது இருக்கும். ஸோ அவர் வந்து ஆல்ரெடி ஒரு ஜாம்பவானா இருக்காரு, சரிங்களா? ஒரு பத்து பதினோரு பன்னெண்டு வருஷமா வந்து அவர் இருக்காரு, அவருக்கு தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஹிக் ஒரு பதினஞ்சு வருஷமா அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. Highest paid anchor, most popular அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கும் மாகாபா அவர்களை விட அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா சோசியல் மீடியாலையுமே பிரியங்கா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. அண்ட் ரெண்டாவது இடத்துல பிரியங்கா அவர்கள் இருக்காங்க. அப்புறம் மூணாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோபிநாத் அவர்கள். சினிமா பிரபலங்கள்ல இருந்து நேத்து வந்த சின்னத்திரை பிரபலங்கள் வரைக்கும் இவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா இவருடைய ஆதிக்கம் வந்து சின்ன திரையிலையும் சரி பெரிய திரையிலையும் சரி இருக்கு. இவருடைய வாய்ஸுக்கு பவர் வந்து அப்படி அதிகம். மூணாவது இடம். நாலாவது இடம் புகழ் அவர்கள். கவினன்னா எப்படி ஒரு செல்ஃப்மேட்டோ புகழ் அவர்களும் அப்படிதான் கிட்டத்தட்ட இருபது பதினஞ்சு வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்காரு. அவர் படங்கள் படங்களும் வந்து எப்பயோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, நடிச்சு கொண்டிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு பிரபலம் தான் இவர். இவர் நம்மளுடைய தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோபிநாத் சார் அவர்கள் நடத்தின நீயா நானா ஷோல ஒரு போட்டியாளரோட போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. அப்ப நாற்பது நாற்பத்தஞ்சு பேர்ல ஒரே ஒரு முகம் மட்டும் ஜொலிச்சுது. கோபிநாத் சார் அவர்களே கேட்பாங்க, அம்மா உங்களுடைய பேர் என்னம்மா அப்படின்னு, அர்ச்சனா அப்படின்னுவாங்க. அந்த குரல் இப்ப வந்து இந்த ஜாம்பவான்களோட போட்டி போடுது. மக்களின் ராணியாக, மக்கள் செல்வியாக, மக்கள் கொண்டாடும் ஒரு பெண்ணாக ஜொலிக்கிறாங்க. இதுதான் உண்மையான வெற்றி. இதுல அர்ச்சனா மேம் அவர்கள் அஞ்சு. ஆனா இதுல வந்து எல்லாத்துக்கும் ஒரு கேட்டகரி கொடுத்துருக்கு, சரிங்களா? அதாவது most popular non fiction personalities Ormax director India love, சரிங்களா? இந்தியாலேயே அதுல முதலாவது இடத்துல மாகாபா ஆனந்த் அவர்கள் சூப்பர் சிங்கர், அப்புறம் ஊ ஊ சொல்றியா அந்த ஷோ மூலம் பிரபலம் அப்படின்ற மாதிரி முதலிடம். ரெண்டாவது இடத்துல பிரியங்கா அவர்கள் சூப்பர் சிங்கர் அண்ட் ஊ சொல்றியா ஊ சொல்றியா அதுல அது அந்த ஷோ மூலம் ரெண்டாவது இடத்துல பிரபலம். மூணாவது இடத்துல கோபிநாத் அவர்கள் நீயா நானா மூலம் பிரபலம். நாலாவது இடத்துல நம்ம புகழ் அவர்கள் குக் வித் கோமாளி மூலம் பிரபலம். இங்கதான் மேட்டரு. அஞ்சாவது இடத்துல நம்மளுடைய தலைவி ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் பிக் பாஸ் மூலம் பிரபலம். இருபத்தி மூணு பேர்ல Bigg Boss Tamil சீசன் செவன்ல இருபத்தி மூணு பேர்ல அங்க ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இந்த ஜாம்பவான்களோட டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இருக்கு. அது பத்தொன்பது கோடி ஓட்டை பெற்று தமிழ் பிக் பாஸ்ல மட்டுமில்ல சவுத் பிக் பாஸ்லயுமே சாதனை படைத்து இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல இது வரைக்கும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த யாருமே வெற்றி பெறல, வெற்றி பெறலாம் என்று நினைக்கவும் முடியாம இருந்த அந்த ஒரு விடயத்தை தடை, அதை தகத்தெறி அப்படி என்ற மாதிரி தடையை உடைச்சு சாதனை படைத்த தமிழ் நாயகி, மக்களின் நாயகி ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் Bigg Boss contestant Bigg Boss show மூலமா ஒரு அஞ்சாவது இடத்தை வந்து பெற்றிருக்காங்க. வேற யாரோட பேருமே இல்லை, சரிங்களா? நான் ஒன்னே ஒன்று சொல்றதான், உண்மைன்றது அதை வந்து பொய்யாலேயோ பித்தலாட்டத்தாலேயோ காசு பலம் இருக்கிற நபர்களாலேயோ அரசியல் பலம் இருக்கிற நபர்களாலேயோ அழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது அப்படி என்பது. அதை இந்த ஓர்மேக்ஸ் மீடியாவோட இந்த பட்டியலை திரும்பவும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டிருக்கு. அர்ச்சனா மேம் அவர்களுக்கு இருக்கின்ற ஆதரவு போல இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல யாருக்கும் இல்லை. அண்ட் இதற்கு முதல் வந்த ஏழு சீசன்லையுமே தமிழ்ல யாருமே வந்து பெறல. ஏ தெலுங்குலையும் இல்லை, மலையாளத்திலையும் இல்லை, கன்னடத்திலையுமே இல்லை, மராத்திலையுமே இல்லை, சரிங்களா? ஹிந்தியை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியாது, சரிங்களா? ஸோ அதனால தான் Archana Ravichandran is always special, சரிங்களா? திறமையிலையும் அப்படிதான். She is a singer, she is actor, she is a dancer, she is a performance, she is always special, சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய சாதனைகள்ல இன்னொன்று சாதனை. இன்னும் நிறைய இருக்கு கண்ணுங்களா, சரிங்களா? அதை பற்றி நம்ம மகிழ்வா கொண்டாடலாம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்கின்ற பாராட்டுக்கள், இந்த வெற்றிகள் கண்டிப்பா உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைக்கின்ற ஒரு வெற்றியாத்தான் ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாக்குறாங்க, சரிங்களா?
நல்ல மனமுடைய நபர்கள் கீழே விழுந்ததா சரித்திரமே இல்லை. கெட்டவங்க ரொம்ப ஆடுவாங்க, ஆனால் காணாமல் போயிடுவாங்க. காணாமல் போயிட்டாங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோதிகா காணாம போயிட்டாங்க. பட் நல்லவங்க வந்து கடவுள் சோதிப்பாரு, கீழே விழுற மாதிரி இருக்கும், ஆனால் விழமாட்டாங்க. தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் உலகமே கொண்டாடுது. எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பதை தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் மூலம் நம்மளால படிக்க முடியுது, பார்க்க முடியுது. அகெயின் வாழ்த்துக்கள் தலைவி, சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் இந்த டாபிக் வந்து எனக்கு நேற்று வந்து ஒரு சகோதரர் தான் போட்டிருந்தாங்க, எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சப்போஸ் நான் அர்ச்சனா மேம் தொடர்பான அப்டேட்ல ஏதாவது பேச மறந்தாலோ நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் மிஸ்டர் Danni's view அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. நான் பார்த்துட்டு அதை பற்றி தேடி எடுத்து அதையும் வந்து நான் வந்து பெருமையாக பேசுகிறேன், சரிங்களா? ஓகே, நன்றி.